ஆக்சுவலாக நான் இப்போ தான் நவாம்சம் அதை எப்படி யூஸ் பண்ணி நான் ஜாதகம் பார்க்கறது அப்படின்றதே நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ராசி கட்டத்தை வச்சு தான் நான் பார்த்துட்ருக்கேன். ஒரு நாலு வருஷமாகவே அந்த ராசி கட்டத்தை வச்சு தான் நான் பார்த்துட்ருக்கேன். ஆனால் அப்போ எனக்கு ஒன்றுமே புரியாமல் தான் இருந்துச்சு, எதுவுமே தெரியாது. கிரக சேர்க்கை, காரகத்துவம் அதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் ஒருத்தர் ரெஃபர் பண்ணாங்க, நவாம்சத்தை வச்சு பார்க்கறது தான் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்ட்டு. என் ஜாதகத்தையே ஒருத்தர் என்கிட்ட கேட்டு, நாலு நாளைக்கு முன்னாடி இது நடந்ததா, பத்து நாளைக்கு முன்னாடி இந்த விஷயம் நடந்ததா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்ததா அப்படின்னு கேட்கும்போது அவர் கேட்குற கேள்விக்கு எல்லாம் ஆமான்றது மட்டும்தான் என் பதிலாக இருந்தது. செகண்ட் தாட்டே கிடையாது, யோசிக்கவும் கிடையாது. ஆமாம் இது நடந்தது. அப்போ அவரை கேட்டேன் நான், இது எப்படி உங்களால் சாத்தியப்படுது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பொதுவாக ராசி கட்டத்தை வச்சு தான் பார்ப்பாங்க, நவாம்சம் கட்டத்தை வச்சு பார்த்தீங்கன்னா ரிசல்ட் எல்லாமே அக்யூரேட்டாக வரும். ஒரு வருஷம் பத்து வருஷம் கழித்து உங்கள் வீட்டில் என்ன நடக்கும் அப்படின்றத கூட உங்களால் கணிக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அங்கே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. சரி, நம்ம இத்தனை வருஷமாக ராசி கட்டத்தை படித்து என்னத்தை பண்ணோம், ஒன்றுமே பண்ணலையே, சரி இதை ட்ரை பண்ணால் என்ன அப்படின்னு நான் வரும்போது எனக்கு எல்லாமே கிளியராக இருக்குது. ஸோ ராசி கட்டத்தில் உட்காந்துருக்க நட்சத்திர இடமும் அம்ச கட்டத்தில் உட்கார்றது இடமும் வேறு வேறு இருக்கும்போது அப்போ நான் அந்த ஐயா சொல்லி கொடுத்த மாதிரி அந்த டீட்டெயில்ஸை அந்த இடத்துல பொருத்தி பார்க்கும்போது ரிசல்ட்டு அக்யூரேட்டாக வருது. ஸோ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ராசி கட்டத்தை விட நவாம்ச கட்டமே எனக்கு ஈஸியாக இருக்குது. எனக்கு அதுதான் நான் எதிர்பார்க்குற ரிசல்ட்டை கொடுக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன்.
நீங்கள் எந்த ஊர்ல இருந்து வரீங்க? உங்கள் பேர் என்ன?
என்னோட நேம் வந்து அலமேலு, பாண்டிச்சேரியிலேருந்து வரேன்.
இப்போ நவாம்ச நவாம்சம் படிக்கிறீங்க இல்லையா? அப்போ நவாம்சம் படிக்கும் போது யார் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க?
காயத்ரி சங்கர் ஐயா தான் சொல்லி கொடுத்தாரு. என்னோட குரு பார்த்தீங்கன்னா காயத்ரி சங்கர் ஐயா.
காயத்ரி சங்கர் ஐயா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போ ராசி கட்டத்தில் ஒரு பலன் பார்க்கும்போது, நவாம்ச கட்டத்தில் ஒரு பலன் பார்க்கும்போதும் உங்களுக்கு வந்து அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் ஒன்று இருக்கும்ல.
ஆமாம், ராசி கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிரக சேர்க்கை அதோட நல்லது கெட்டது மட்டும்தான் சொல்ல முடியுது. ஆனால் அம்சத்தை வச்சு பார்த்தோம்னா ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு, எந்த பாதத்தில் உட்காந்துருக்கு, அந்த பாதத்துக்கான பலனை நம்ம சொன்னோன்னா ரிசல்ட் வந்து கரெக்டாக இருக்குது.
இதை வச்சு உங்க குடும்பத்திலேயே உங்க நண்பர்களுக்கும் நீங்க ஜாதகம் பார்த்துருக்கீங்களா?
நான் நான் சொல்கிற நான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். சின்ன சின்ன விஷயங்கள் ஐயா சொன்ன குறிப்புப்படி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நுணுக்கமாக சொல்லி கொடுத்ததுனால என் கூட படிக்கிறவங்க என் கூட படிக்கிறவங்க வேலை செய்கிறவங்க, ஆஃபீஸில் எனக்கு தெரிஞ்ச ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் நான் கேட்குறேன். நான் சொல்கிறது அத்தனையும் கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
இது படிக்கிறதுல உங்களுக்கு பயன் இருக்குன்னு கண்டிப்பாக நம்புறீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.